பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு பிறகு கலாம் சார் சொன்னது மாதிரி தான், எப்படி வந்து பறக்குமா மலையை வந்து தவிர்க்கிறதுக்கு மேகத்துக்கு மேலே வந்து பறக்குமா. ஸோ அதே மாதிரி தன்னுடைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு தான் படிக்கிறாங்க. ஸோ ஆகாயத்தில் நல்ல மலையிலலாம் போய் இது பண்ணாங்க. அது உண்மையிலே அவருடைய உச்சி.
வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா பாக்கியராஜ் சார் அவங்க வந்து தான் என் பொண்ணை வந்து ஒரு ஒம்பது மாதத்தில் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க நல்லா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து அவங்க இப்படி வருவாங்க அப்படிங்கிறது இயற்கை எனக்கு கொடுத்துருக்கு. வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஆக்சுவலி நான் இந்த பாட்டு வந்து நான் நான் ஒரு திரைப்பட நடிகர், ஒரு இயக்குனர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய பிஆர்ஓவாக இருந்தவர், அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் பெரு பெரு துளசி பழனிவேல் சார். ஆமாம், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு என்னால் தொடர்ந்து பண்ண முடியல, சினிமாவுக்குள்ளே இது பண்ண முடியல. அதனால் என் பொண்ணை அப்படியே கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன். அவங்களுக்கு இயற்கையாகவே அது ஒரு அமைஞ்சிருச்சு. உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் என் பொண்ணுக்கு வேணும். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இந்த இது வந்து நான் எங்கள் என்னோடய அப்பா வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பா ஞாபகமாக எழுதின ஒரு பாட்டு, அது என் பொண்ணை வச்சே நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் என்னை திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலம் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய என் ஆசான் திரு ஐயா பேரரசு அவர்களையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த அப்பா மீடியா தயாரித்த எங்கள் அப்பா இந்த வீடியோ சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்க, அந்த பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கீங்க. நமது திரையுலகிற்கு ஒரு அற்புதமான ஒரு சுட்டி குழந்தை, ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அந்த பாப்பாவுக்கு வாழ்த்துதலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்துன அத்தனை பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ஊர் கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவிலும் அரசியலும் அறிமுகப்படுத்திய எங்கள் ஆசான் சொக்க தங்கம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம்.
இங்கு வருகை தந்திருக்கும், முக்கியமாக மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் சார் அவர்களுக்கும், திரு பேரரசு சார் அவர்களுக்கும், மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய சக கலைஞர்களுக்கும், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, சோசியல் மீடியா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. சினிமா, மாஸ் மீடியா, இந்த சினிமாவை வச்சு நிறைய ஆட்சிகள் வந்திருக்கு, முக்கியமா தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு அந்த சினிமா வந்து ஒரு பவர்ஃபுல் மீடியா. அந்த சினிமாவில் நம்மெல்லாம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து I have finished Adyar Film Institute D F T direction. Bhagyaraj சாரோட படங்களை எங்களுக்கெல்லாம் போட்டு காட்டி அதை ஸ்கிரீன் பிளே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பாங்க. சார் படத்தில் நான் வந்து நடிக்கலை, பட் சாரை வந்து நான் வந்து தூரமாக பார்த்து ரசிச்சிருக்கிறேன். ஒரு பெரிய கொடுப்பினை என்னன்னா, நான் ஒரு படம் தயாரித்தேன் ரெண்டாயிரத்தி ஆறில், காதலே என் காதலே அப்படின்னு ஒரு படம் தயாரித்தேன். சார் வந்து அந்த படத்தை வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்து ஃபுல்லாக அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாரோட பையன் வந்து இதே மாதிரி ஒரு கதையில சார் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு மூணு மணி நேரம் சாரோட வந்து நான் இருந்து அந்த படத்தை பார்த்தேன். பேரரசு சார் சொல்லி ஆகணும், திருப்பாச்சி பேசாம ஊருக்கு வந்தமா போனமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலைவர் எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான், டேய் புடிச்சு கெட்டுங்கடா அப்படின்னு அந்த வசனம் பேசினேன். திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நான் நடித்தேன். என்னுடைய முதல் படம் வந்து ரமணா, கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தியா ஆகிய ஐந்து மொழிகளிலும் ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு படம் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஐம்பத்தி நாலு சீரியல் நடிச்சிருக்கிறேன். பேரரசு சாரோட அந்த திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நடித்தேன். அவருக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks. அப்புறம் என்னுடைய சக கலைஞர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் முக்கியமாக அப்பா மீடியா ரிஷி சார், இந்த அப்பா மீடியாவில் நான் நிகழ்ச்சி ஒன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன், திரை விமர்சனம். உள்ளது உள்ளபடி சொன்னது சொன்னபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சார் கூட எனக்கு கூப்பிட்டு அழகா வந்து சொன்னார், இல்லைங்க இந்த மாதிரி தாங்க இந்த சினிமா விமர்சனம் பண்ணணும், ஏன்னா நம்மெல்லாம் இந்த தொழிலில் இருக்கிறோம், அது நெகட்டிவா இருந்தா கூட அதை வந்து சூசகமா நாசுக்கா அதை வந்து நீங்க வந்து சொல்லணும் அப்படின்லாம் எனக்கு வந்து சார் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா மிக திறமையான ஆள் சார் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடியே படம் பண்ணியிருக்கிறாங்க ரிஷி சார்.
இந்த பாடல் எங்க அப்பா என்னை பார்க்கும்போதே தெரிஞ்சது, விஷுவலாக வந்து மிரட்டியிருந்தாங்க. எல்லாருமே அந்த பாப்பாவை பற்றி சொன்னாங்க. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் ஒரு பெரிய ஹீரோயினாக வருவாங்க. அத்தனை அம்சங்களும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா நம்மளாலாம் முடியாது. இவ்வளோ படம் நடிச்சிருக்கோம், ஒரு பாடலில் வந்து நம்ம லிப்ஸிங் எல்லாம் நம்மளெல்லாம் கொடுத்தா, நான் ஒரு பாட்டு ஒன்று பாடினேன், ஒரு ஒரு ரெண்டு நாளில் நைட்டு அந்த மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு வழி ஆகிட்டார். நமக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருந்தது அந்த லிப்பை பிடிக்கிறது. ஏன்னா வசனம் பேசிடலாம், ஈஸியாக வசனம் பேசிடலாம், ரியாக்ஷன் கொடுத்துடலாம். அந்த அந்த பாடலுக்கு வந்து அந்த லிப்பு கொடுக்கறது, அந்த டான்ஸ் ஆடுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அது பாக்யராஜ் சாருக்கு நல்லாவே தெரியும், அது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். இந்த வயசுல அவங்க வந்து கரெக்டாக வந்து லிப்ஸிங் கொடுத்து அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். பாப்பா சல்யூட் பாப்பா, உனக்கு ஆல் the best. அப்புறம் அப்பா, அது சார் சொன்னாங்க அப்பாவுக்கு வந்து டெபியூட் அப்படின்னு. உண்மையிலே வந்து தமிழ்ல ஒரு உன்னதமான ஒரு சொல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்பா தான். அம்மாவோட அன்பு தெரியும் எல்லாருக்குமே, அப்பாவோட தியாகம் தெரியாது. அம்மாவோட கண்ணீர் எல்லாருக்குமே தெரியும், அப்பாவோட வேர்வை யாருக்குமே தெரியாது. அம்மா கொடுக்கிற முத்தம் எல்லாருக்குமே தெரியும், ஆனா அப்பாவோட கஷ்டம் துயரம் வந்து தெரியாது. ஒரே ஒரு சின்ன உதாரணம், ஏன்னா மைக்கை கொடுத்தீங்கன்னா நான் மணிக்கணக்கில் பேசுவேன். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்பா அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு பெரிய வேல்யூபிளான ஒரு இது அப்படிங்கிறது. அலெக்சாண்டர் உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய ஒரு போர் வீரர். பாரசீக மன்னனை எதிர்த்து போய் போர் செய்யும் போது அவருக்கு வந்துட்டு ஜுரம் வந்துடுது, காய்ச்சல் வந்துடுது. அப்போ அந்த பாரசீக மன்னனுடைய வைத்தியர் வந்து இவருக்கு வந்து வைத்தியம் பார்க்க வர்றாரு. வைத்தியம் பார்த்துட்டு ஒரு மருந்து அவருக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ வந்து ஒரு படைவீரன் குதிரையில வேகமா வந்து ஒரு ஓலையை கொடுக்கிறாரு. அந்த ஓலையில பிரிச்சு பார்த்தா, எதிரி நாட்டுல உள்ளவங்க எது கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க அப்படின்னு அந்த ஓலையில எழுதியிருக்கு. இவர் அதை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த மருந்து அவன் கேட்கிறாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறாரு அந்த வைத்தியர்கிட்ட, பிலிப் அப்படிங்கிறப்ப. அந்த மருந்தை வாங்கி குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டதுக்கு அப்புறம் அந்த ஓலையை படிச்சு பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கேட்குறாங்க என்ன எழுதியிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி எதிரி நாட்டில் உள்ளவங்க வந்து எதுவும் கொடுத்தா வந்து சாப்பிடாதீங்கன்னு இருக்கு, ஆனால் நான் அதை வந்து மருந்தை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு உடனே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. எங்க அப்பா பேரும் பிலிப்பு தான்.
அதனால பிலிப்புங்கிறவங்க தப்பு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது அது அது அந்த அப்பாவுக்கு அந்த பேருக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அதனாலதான் வந்து ஏன்னா எங்க ஊர்லயே ஒரு உண்மை சம்பவம் நடந்தது. இது இதை மட்டும் நான் பேசி முடிச்சுக்கிறேன். திருநெல்வேலி எங்க நேட்டிவ். முதல் மரியாதை படத்துல வந்து பாரதி ராஜா சார் வந்து வச்சிருப்பார்ல, அந்த கிளைமாக்ஸ்ல பெரியவர் ஐயா சிவாஜி சாரோட உயிர் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது ராதாமா ஜெயில இருந்து வந்து அந்த காலை அப்படி வச்ச உடனே அந்த உயிர் போகும் பார்த்தீங்களா? அதே மாதிரி எங்க ஊர்ல உண்மையிலே நடந்தது. திருநெல்வேலியில ஒரு அப்பா, ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. அவர் இறக்கும் தருவாயில வந்து பொண்ணு வந்து சண்டை போட்டு அண்ணாமார்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா சொத்து பிரிக்கும் போது சொத்து பிரிச்சதை நகை பிரிக்கும் போது நகையை கொடுக்கல. இந்த ரெண்டு பசங்க மட்டும் எடுத்துட்டாங்க. இவா இனிமே உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா, பாம்பே போயிட்டான். அப்போ இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப எங்க நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க கடைசி பால் ஊத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு எல்லாம் சொல்றாங்க, அவருக்கு வந்து திருநெல்வேலி அல்வான்னா ரொம்ப பிடிக்கும், அந்த அல்வாவை கரைச்சி கொடுங்க உயிர் போயிடும் அப்படிங்கிறாங்க. அல்வா கரைச்சி கொடுக்குறாங்க, அது குடிச்சிட்டு அவர் ஏப்பம் விட்டு உயிர் போகலை. அடுத்து இன்னொரு அப்பாவோட நண்பர் சொல்றாரு, அவர் பிரேஸ்லெட் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, தங்கத்து மேல ரொம்ப ஆசைப்பட்டாரு, ஒரு பிரேஸ்லெட் எப்படியாவது வாங்கி போடுங்க கையில உயிர் போயிடும் அப்படிங்கிறாங்க. அதை போட்டு பார்த்தாங்க, நடக்கலை. அப்புறம் அவருக்கு வந்து மண் இடம் வந்து எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசை, மண்ணை கரைச்சி அந்த தண்ணியை கொஞ்சம் கொடுங்க போயிடும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதையும் பார்த்தாங்க, ஒன்றுமே போகல, உயிர் போகல, இழுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஒரே ஒரு பக்கத்து வீட்டு ஆயா சொல்லிச்சான், டேய் முட்டாள், உங்க அக்காவை வர சொல்லுங்கடா, அவ வந்தா உயிர் போகண்டா அப்படின்னு. பாம்பேல இருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரைக்கு வந்து, மதுரையில இருந்து திருநெல்வேலிக்கு வந்து அந்த அப்பாவை வந்து அந்த அப்பாவோட உள்ளங்கையை பிடிச்சி அப்பாவும் அப்படி பார்க்குறாரு. கண்ணுல இருந்து ரெண்டு கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் வருது. அந்த அப்பாவுக்கு ஆயிரம் கற்பனைகள் அந்த கையிலையும் அந்த கண்ணுலையும் தெரியுது. அந்த பொண்ணு பிறக்கும் போது உள்ள சந்தோஷம், அந்த பொண்ணு சடங்காகும் போது உள்ள ஆனந்தம், அந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு கண்ணீர் விட்டு அழுது போகும்போது இவர் அழுக இவருக்கு தெரியுது. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பாவோட எல்லா விஷயங்களும் கண் முன்னாடி வந்துட்டு போகுது. சினிமா மாதிரி பிளாஷ் கட்டு வந்துட்டு வந்துட்டு போய் உள்ளங்கையில அமுக்குறாரு அப்பா, உயிர் போகுது. அந்த உள்ளங்கையில அவ்வளவு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. அதுதான் அப்பா, that is அப்பா.
இந்த லக்ஷனாவுக்கு அப்படி ஒரு அப்பா வந்து கிடைச்சிருக்கிறாரு ரிஷி. தான் வராத சினிமாவில், தான் சாதிக்க முடியாத சினிமாவை தன் பொண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்மெல்லாம் சினிமாவில் இருக்கிறதுக்கு வந்து பெரிய கொடுப்பனை. நம்ம முதல்ல சொல்லியிருக்கணும், சிவனுடைய பார்வை இல்லைன்னா நம்மெல்லாம் அரிதாரம் பூசியிருக்க முடியாது. நம்மெல்லாம் சிவனோட பிள்ளைகள். மேக்கப் போடுற ஒவ்வொருத்தருமே சிவனோட பிள்ளைகள். கடைக்கண் பார்வை இல்லைன்னா நம்மெல்லாம் மேக்கப் போட முடியாது, அரிதாரம் பூச முடியாது. ஒரு எஸ்பியோ ஒரு கலெக்டரோ ஒரு ஹையர் ஆபீசரோ ரோட்ல போனா தெரியாது. சினிமா நடிகர் நம்ம ரோட்ல போனா தெரியும். அது நமக்கு பெரிய ஒரு குடுப்பினை அந்த சினிமா நமக்கு கொடுத்துருக்கு. இந்த ஆல்பத்துக்கு இசையமைத்த நம்மளுடைய நண்பர் சந்தோஷ் சாய் அவர்களுக்கும், அப்புறம் வந்துட்டு ரெஜி, நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட மேடையில் அமர்ந்திருக்கும் சக நடிகர்களுக்கும் வணக்கம். இந்த அப்பா மீடியா சார்பில் எங்கள் அப்பா மீடியா எங்கள் அப்பா அந்த சாங் ஆல்பம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. லக்ஷனா ரிஷி ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அது ரிஷி சார் ரொம்ப அருமையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு, இசை எல்லாமே நல்லா இருக்குது. அவர் எனக்கு வந்து ஒரு சமீப காலமாக பழக்கமானார். அப்போ எங்கள் சேனலுக்கு நிறைய பேர் பேட்டி எடுக்கிறனாரு. நான் நிறையா நம்ம நடிகர்லாம் வந்து பேட்டி எடுக்கும்போது கூப்பிட்டேன், எல்லா பேருக்கும் பேட்டி கொடுத்தாங்க. அவங்களும் எல்லாம் ஆல்பம் பார்த்தாங்க. லக்ஷனா ரிஷி மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் இந்தியாவிலேயே தலை சிறந்த ஸ்கிரீன்பிளே ரைட்டர், சிறந்த இயக்குனர் பாக்யராஜ் சாரை நான் வணங்குறேன். காதல் படமே நடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம இளைய தளபதி விஜயை மிகப்பெரிய ஒரு மாசு ஹீரோவாக்குன எங்கள் பேரரசு சாரையும் வணங்குறேன். மேடையில் அமர்ந்திருக்க அனைவரையும் சக நடிகர்களையும் வணங்குறேன். மீடியாக்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ பார்த்த பாபா லட்சுமணன் சார் மூலியமாக தான் எனக்கு ரிஷி சார் பழக்கமானார். நாங்கள் ஒன்றும் இல்லை, சக நடிகர்கள் எங்கள் நாங்கள் எப்போவுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்போம். எந்த படம் நடிக்க போனாலும் அதே போல் தான் இப்போ இளையதளங்கள்லையும் இப்போ நிறையா இன்டர்வியூ கூப்பிட்டா கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், வடிவேல் குரூப்பு விவேக் குரூப்லாம் கிடையாதுங்க. நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, இருபது பேரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். அப்படி தான் வந்து இந்த மீடியாவில் வந்து பாபா மூலியமாக எனக்கு அறிமுகமானார் ரிஷி சார். அப்படி கொடுத்தா அதில் தான் இவ்வளோ பேர் வந்து இதில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ தான் இந்த ஆல்பம் சாங்கை பற்றி சொன்னார். இது மாதிரி பாப்பாவுக்கு ஒரு ஆல்பம் சாங் எடுக்கிறேன்னு எடுத்து வந்தாங்க. போட்டு பார்த்தோம், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க பாப்பா.
பாப்பாவுடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ எங்களுக்கு தெரியும் இவர் ஏதோ ஒரு நோக்கோட இருக்காருன்னு. அப்புறம் தான் அவர் சொன்னார், என்னுடைய கனவு அது பழிக்காமல் போயிடுச்சு, அதனால் என்னுடைய மகளை வந்து பெரிய அளவு கொண்டு வரணும். அதுக்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டார். நல்ல கேமராமேன், நல்ல எடிட்டரு, நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள், மேக்கிங், எடிட்டிங் எல்லாருமே சிறப்பான ஆளுகளை சூஸ் பண்ணி பிரமாதமாக பண்ணி இந்த சாங்கை வந்து கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலே மேலே வளரணும், இன்னும் நிறையா படங்களை அவர் பண்ணணும், நிறையா ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறாரு, நிறையா இன்னும் அடுத்தடுத்து ஆல்பம் பண்ணணும். அந்த ரக்ஷனா வந்து மேலே மேலே நல்ல உயரத்துக்கு டாப் லெவலில் அவங்க அப்பாவோட பேர் மட்டும் இல்லை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் உயர்ந்த ஒரு கதாநாயகி அந்தஸ்துக்கு உயர்ந்து வரணும்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க. ஒருத்தர் வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து பரிசாக கொடுத்துட்டார். நமக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான். இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சு போச்சு, தமிழ் திரை திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கோவிந்தராஜ் கையில் தான் இருக்குது. அவரை பகைச்சிக்கிட்டு அவர் இனிமேல் காமெடி பண்ண எடுக்க முடியாது. நம்ம இங்கே வராது வடிவேலு, சந்தானம், சூரி, ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டாங்க. ரெண்டு அவங்களுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாரு. கோவிந்தராஜ் சார் பாதி திரையுலகத்தை கையில் வச்சிருக்கீங்க. சரி, இந்த விழாவுக்கு மிக சிறப்பு, சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கியராஜ் சார் அவர் வந்தது. அவரோட ஆசீர்வாதம் வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி, ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி. பாடல் வந்து பக்தி பாடல், ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான். ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியது ரெண்டு, முதல்ல பாசம், பக்தி. அது நம்ம இயேசு நினச்சாலும் சரி, அல்லாஹ் நினச்சாலும் சரி, இல்லை சிவன், முருகன், பிள்ளையார் யார் நினச்சாலும் சரி, மனுஷனுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லை, கடவுள் இல்லை அப்படி தாட் வந்தாலே நம்ம நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுவோம். அவங்க கடவுள் ஒருத்தர் இருக்காரு, இருக்காரு இல்லையோ, அவர் இருக்காருன்னு நம்ம நம்ம நினைக்கணும். நம்ம தவறு செஞ்சால் அப்பயே பாப்பா அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். மௌன இதுக்குள்ள தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும்.
தூரம் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, அந்த ஏழு நாட்கள் இல்லைங்க. அதெல்லாம் அந்த ஏழு நாட்களில் ஒரு லவ் ஸ்டோரி விட அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் இல்லை கிளைமேக்ஸ் நிற்கும். இன்றைக்கி கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்திடுறா பெட்ரா குத்துரா
கலாச்சாரம் இல்லை, கலாச்சாரம் என்ன?
கலாச்சாரம் தான் இப்போ இன்னைக்கு கலாச்சாரத்தை காணோம். ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி பக்தி பாடலில் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது. எங்கள் அப்பா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இப்போ இங்கே வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும். அப்போ எனக்கு வரணும்ல, நம்ம உதவி இயக்குனராக இருந்தோம், அப்போ எதுவும் கேட்க முடியாது. எங்கள் அப்பா ரைட்டர் ஆகிட்டோம், சம்பாதிச்சோம், அப்பாவது கேட்டுருக்கலாம். நான் கேட்பேன், ஏதாவது வேணும் அப்பா, இதை வாங்கிட்டு வர மாட்டேன். இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம்னு சொன்னார். அவர் என்கிட்ட ஒரு விட ஒன்றே ஒன்று கேட்டார். என்னென்னா, ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட. இங்கெல்லாம் கிடைக்கலப்பா, இங்கே இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அதான் ஃபஸ்ட் விஷயம் அவர்கிட்ட கேட்டது. அது என்ன புக்குனா, பாக்கிய வாரதில்லை பாக்கியராசு வந்து இந்த கேள்வி பதில்னு ஒரு பகுதி இருக்கும். அது பல தொகுப்பு வந்துச்சு. அந்த தொகுப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு சொன்னார். அது ஒன்று தான் எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது. அது சார் சாருக்கான்னு சொல்ல, சார் தனியாக அதை சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அவர் என்கிட்ட கேட்டது இது ஒன்று தான். அப்போ பாக்கியராசர் மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அந்த வா அந்த புக்கை வாங்கி கொடுத்தது தான். அப்புறம் நான் உதவி இயக்குனராக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத் சார்கிட்ட சேர்ந்துட்டேன். அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க. சம்பளம் சம்பளம் வாங்கணுன்னா அதை செலவு பண்ணாமல் நேராக எங்கள் அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்தேன். வாங்கிட்டார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த தடவை போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி ஒரு கையில் போட்டுக்கிட்டார். அந்த பணம் தங்க மோதிரம் வாங்க முடியாது, அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா? அதனால் ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி என் பையன் ஃபஸ்ட்டு சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்புறம் அது ஞாபகமாக வெள்ளி மோதிரத்தை போட்டார். இது நடந்து இருபது இருபது நிமிஷம் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அப்பாவுக்குள்ள இந்த மோதிரம் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன், கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி ஆப்ரேஷனு அட்மிட் போட்டோம். இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி போனோம், எல்லாம் வந்துட்டாங்க, டாக்டர் வந்துட்டாங்க, நர்ஸ்லாம் வந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் அந்த காஸ்டியூம்லாம் போட்டாச்சு. இப்போ அவங்க அப்பாவோட பாசத்தை உணர்வுக்கு
ஃபோட்டோகிராஃபர் எடுக்கிறாரு, தருவார் கம்பெனி ஃபோட்டோ.
திரு பெஞ்சமின் அவர்களுக்கு சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக கொடுங்க சார், பேசணுங்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. தெனாலி சுவாமி அவர்கள் ஒரு மெடல் வாங்கின மாதிரி ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. Thank you sir. Sundarrajan அவர்கள், நீங்கள் அப்புறமா நேம் மாற்றிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வந்து வாங்கி போகும் போல இருக்கு. அப்படியே லைனாக கொடுத்துருங்க, அப்புறம் பேரை மாற்றிக்கலாம். ஆ ஓகே. ராஜாத்தி ராஜா சார் அவர்கள், காதல் சுகுமார் அவர்கள், அப்படியே லைனாக வந்துருங்க. காதல் சுகுமார் அவர்கள் இன்னும் யாருக்கு வாங்கல?
காதல் சுகுமார் சார்.
ரதீஷ்னு இருக்கீங்களா? Thank you sir. இந்தாங்க
யாரு?
காதல் சார் தான் கொடுங்க
அப்புறம் மாத்திக்கலாம், பரவாயில்ல.
சார். இந்த பெருசு வச்சு பண்ணுங்க சார். இந்த ஷீல்டு கொடுங்க சார். ஷீல்டு அவங்களுக்கு கொடுங்க. இந்த ரோஸ்.
இவர் பீச் கொஞ்சம் உள்ள தள்ளிங்களா?
கைச்சி இறக்கி சந்தோஷம்.
ஆ ஓகே.
சினிமாவிற்கு வந்தவர்கள் பலர், இவர் பார்த்து வளர்ந்தவர்கள் பலர். இன்று வந்தது சிறப்பு. லக்ஷனாவை.